மனித வளத்தை பாதுகாக்கும் பொறுப்புணர்வோடு தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள முன்வர வேண்டும் என இம்மாநாடு அறைகூவல் விடுக்கிறது. இந்த 12 தீர்மானங்களையும் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, கைகளை தட்டி ஆரவாரம் செய்து நிறைவேற்றி தருமாறு உங்களை மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நிறைவேறியதா? நிறைவேற்றி தந்த உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. பால பிரஜாபதி அடிகளார் அவர்கள் மேடையில் இருக்கிறார். அவர் வந்ததும் ஒரு வேண்டுகோளை வைத்தார். காந்தி பிறந்த நாள், சுதந்திர நாள், குடியரசு நாள் போன்றவற்றில் மதுபான கடைகளுக்கு விடுமுறை அளிக்கப்படுகிறது. மாண்புமிகு முதல்வரின் கவனத்திற்கு எடுத்துச் சென்று ஐயா வைகுண்டரின் பிறந்த நாளிலும் மதுக்கடைகளை மூட வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்தார். அதையும் 13வது தீர்மானமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இங்கே முன்மொழிகிறது. அந்த தீர்மானத்தை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டு நன்றி கூறி முடிக்கிறேன். இப்போது மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளர் இரா நற்சோனை அவர்கள் வரவேற்பு.
மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்விற்கு வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர்கள் RS Bharathi, அமைப்பு செயலாளர் திமுக TKS Elangovan அவர்கள், செய்தி தொடர்பாளர் மகளிர் தலைவிகள் மு. வாசுகி, CPM தலைவர் ஆணிராஜா, CPI மகளிர் அணி தலைவர், மாபெரும் மாநாட்டை ஒருங்கிணைத்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் SS Balaji MLA, Shanavas MLA, Panaiyur Babu MLA அவர்களையும், தலைமை நிலைய நிர்வாகிகள் பாவரசு, வன்னியரசு, பிருந்தா, சர்தாஜ் பேகம், தனலட்சுமி, கலா, ஷீலாதேவி, கல்பனா, சரிதா, சுஸ்வாகிகள் இரா செஞ்சோலை, வே சிற்றரசி, மங்கையர்கரசி, அமுதா, பொற்கொடி, சுடர்கொடி, ஜெயலட்சுமி, தில்லைக்கரசி, வே ரோசி, அமுதா, புளியம்மா பகுதிகளும் அதை மிக சிறப்பாக நிலைநாட்டியிருக்கிறார். எந்த கட்சியிலும் இந்தியாவிலேயே எந்த கட்சியிலுமே இல்லாத ஒரு சிறப்பு தன்மை, ஒரு புரட்சிகர தன்மை தலைவர் அவர்கள் அதிகார மையத்தினுள் 14 பெண்களுக்கு மாவட்ட செயலாளர்களை கொடுத்துள்ளார். அந்த அளவுக்கு பெண்களுடைய